Hi friends, இப்போ அஜித்குமார் கார் ரேசிங் முடிச்சுட்டு கொடுத்த இன்டர்வியூவில் நம்ம தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காரு அண்ட் பாராட்டுகள் தெரிவிச்சிருக்காரு. அப்படி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சென்னையில் இரவு நேர கார் பந்தயத்தை முதல்வர் ஸ்டாலின் அண்ட் துணை முதல்வர் உதயநிதி நடத்தியது ரொம்பவே வரவேற்கத்தக்கது. நமது நாட்டில் கார் பந்தயங்களுக்கு அது மிகவும் உந்து சக்தியாக அமைந்தது. தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் எனக்கு அளித்த ஆதரவுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி அஜித்குமார் சொல்லியிருக்காரு. அண்டு ரேஸ் முடிச்சுட்டு வின்னான சந்தோஷத்துல அவர் கையில ஒட்டியிருந்த நம்ம தமிழ்நாட்டு விளையாட்டுத்துறை லோகோவை உயர்த்தி காமிச்சு ரொம்பவே பெருமையா இருந்தது அப்ப அவருக்கு. அவர் காமித்த அந்த தருணம் நம்ம தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய பெருமையை தேடி தந்தது. அண்ட் நம்ம தல அஜித் சார் சாம்பியன் ஆனதுக்கு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே மிகப்பெரிய பெருமை தான். அதனாலே இன்னும் தல அஜித் சாரோட பெருமை பயங்கரமா போயிட்டு இருக்கு. அண்ட் தல அஜித் சார் வின் பண்ணதுக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் செம்மையான வாழ்த்துக்கள் ஒன்று தெரிவிச்சிருந்தாரு. அண்ட் அப்பவும் அவர் thanks சொன்னாரு அஜித் சாருக்கு, எங்களோட லோகோவை நீங்க வச்சு யூஸ் பண்ணதுக்கு நாங்க ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. எல்லா அரசியல் தலைவர்களும் நம்ம தல அஜித் சாருக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சாங்க. ஃபேன்ஸுக்கு அது மிகப்பெரிய மொமெண்டா இருந்தது. ஏன்னா அந்த நேரத்துல நாம விடாமுயற்சி படம் அண்ட் குட் பேட் அக்லி படத்தோட அப்டேட்லாம் கேட்டுட்டு இருந்தோம். பட் அப்ப நம்ம தல அஜித் சார் சாம்பியன் ஆகி வேற ஒரு ஸ்பெஷலான அப்டேட்டை நம்மளுக்கு கொடுத்தாரு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த இன்டர்வியூல தல அஜித் சார் முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவிச்சிருக்காரு. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.